அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், எதிர்க்கட்சித் தலைவர் மாண்புமிகு டாக்டர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் ஆணைக்கிணங்க பேரறிஞர் அண்ணா அவர்களின் 116வது பிறந்தநாள் விழா மற்றும் பொதுக்கூட்டம் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தொகுதி சார்பாக தேவாத்தூர் ஊராட்சியில் 20 செப்டம்பர் 2024 வெள்ளிக்கிழமை அன்று நடைபெற்றது. இதில் மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர் திருமதி மரகதம் குமரவேல், செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் திருக்கழுக்குன்றம் திரு எஸ் ஆறுமுகம், மதுராந்தகம் வடக்கு ஒன்றிய செயலாளர் வையாவூர் ஜி குமரன், மதுராந்தகம் தெற்கு ஒன்றிய செயலாளர் மதுராந்தகம் ஒன்றிய குழு உறுப்பினர் we Karthikeyan, Acharapakkam வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் மற்றும் அச்சரப்பாக்கம் குழு உறுப்பினர் திரு சி விவேகானந்தன், அச்சரப்பாக்கம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் திரு என் ரங்கராஜன், மதுராந்தகம் நகர கழக செயலாளர் கே சி சரவணன், பெருங்குடி பேரூராட்சி கழக செயலாளர் ஆர் டி ஜெயராஜ், அச்சரப்பாக்கம் பேரூராட்சி கழக செயலாளர் திரு ஏ முருகதாஸ், மதுராந்தகம் ஊராட்சி ஒன்றிய கழக தலைவர் திருமதி கே கீதா கார்த்திகேயன், அமைப்பு செயலாளர் திருமதி மைதிலி திருநாவுக்கரசு, அம்மா பேரவை நகர செயலாளர் மதுராந்தகம் எம் பி சீனிவாசன், மாநில வழக்கறிஞர் பிரிவு துணை செயலாளர் எம் செல்லப்பாண்டியன், தலைமை கழக பேச்சாளர்கள் திரு வடுகப்பட்டி பே சுந்தரபாண்டியன், கழக தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணை செயலாளர் எஸ் ராஜசேகர், கழக தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட துணைத் தலைவர் எம் காளிதாஸ், பாக்கம் கவுன்சிலர் திரு மாசி, கழக உடன்பிறப்புகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
ஒன்னாவது கூட படிச்சிருக்க மாட்டாங்க, ரெண்டாவது படிச்சிருக்க மாட்டாங்க, மூணாவது படிச்சா சேர்த்துக்கலாம்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா மூணாவது கூட கிடையாது. மூணாவது படிச்ச ஒரு மகளிரை வந்து ரெண்டு ரெண்டு பேர் ஒரு சத்துணவு அமைப்புல போட்டாங்கன்னு சொன்னாக்கா அது புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அந்த கையெழுத்து தான் போட்டு 1,80,000 பேர் ஆயாக்களை சேர்த்த பெருமை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை சாரும். இதுபோல் மகளிருக்காக உருவாக்கப்பட்டது திட்டம் தான் சத்துணவு திட்டம். அந்த மகளிர் முன்னேறினா தான் அந்த வீடு முன்னேறும்னு சொல்லிட்டு பாடுபட்ட ஒரு உத்தமன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். எம்ஜிஆருடைய மறைவுக்கு பிறகு அம்மா வந்தாங்க. நீங்க வந்து மகளிர் இங்க நிறைய இருக்கிறீங்க, சில விஷயம் மட்டும் பேசி முடிக்கிறாங்க. எம்ஜிஆருக்கு பிறகு அம்மா வராங்க. அம்மா கொண்டு வந்த திட்டங்கள் இங்க சொன்னாங்க, சட்டமன்ற உறுப்பினர் அருமையா சொன்னாங்க, பல திட்டங்களை சொன்னாங்க. அம்மா கொண்டு வந்த திட்டங்கள் பல திட்டங்கள் பெண்களை சார்ந்த திட்டங்கள் தான். அந்த பெண்களை சார்ந்த திட்டங்கள் சாதாரண திட்டங்கள் இல்ல. திருமண உதவித்தொகை திட்டம். அந்த திருமண திட்டம் என்பது சாதாரண நினைச்சிட்டீங்க இல்ல. நீங்க ஐந்தாவது படித்தா போதும்னு சொல்லிட்டு ஒரு பெண் குழந்தையை வீட்டிலே நிறுத்திட்டீங்க. அந்த ஐந்தாவது படித்தா போதும்னு சொல்லிட்டு நிறுத்தினதை வந்து அம்மாவுடைய நினைவுக்கு போயிட்டு இந்த பெண் குழந்தைகளை எப்படி மேல் படிப்பு படிக்க வைக்க முடியும், உயர்கல்வி பட்டப்படிப்பு எப்படி படிக்க வைக்க முடியும் யோசனை பண்ணாங்க. அதுக்காக உருவாக்கப்பட்ட திட்டம் தான் தன்னுடைய தாலிக்கு தங்க திட்டம். அந்த குழந்தைகளுடைய திட்டத்தை கொண்டு உயர்கல்வி மேல் படிப்பு படித்தாக்கால் 25,000 ரூபாய் அரை சவர தங்கம், பட்டப்படிப்பு படித்தாக்கால் 50,000 ரூபாய் ஒரு சவர தங்கம் அறிவித்தார்கள். அதன் மூலமாக பெண்கள் இந்த நாட்டிலே ஆண்களுக்கு நிகராக படிப்பறிவில் முன்னேறினார்கள், வறுமைகள் அதிகமாக போனார்கள்.
இந்த பொதுக்கூட்டத்தை மதுராந்தகம் ஊராட்சி ஒன்றிய கழக தலைவர் திருமதி கீதா கார்த்திகேயன் தலைமையில் நடைபெற்றது. ANTV செய்திகளுக்காக செங்கல்பட்டின் நமது செய்தியாளர் கபீர்.
நல்ல பல டாக்டர்களாகவும் இன்ஜினியர்களாகவும் கலெக்டர்களாகவும் நீங்க உருவாகிறாங்கன்னு சொன்னாக்கா அது அம்மா தான்.